அன்பு வணக்கம். நாம் பசிக்கு தான் உணவு உண்ண வேண்டும். ருசித்து உண்ணுதல் கூடாது. எந்த அளவுக்கு பசி இருக்கின்றதோ அந்த அளவு பசி அளவுக்கு நாம் உண்ணுதல் வேண்டும். ருசியை விரும்பினோம் என்றால் அதிக உணவு சாப்பிட்டு விடுவோம். அதனால் உடலுக்கு கெடுதல் நேரிடும். அதனால் பசித்த அளவுக்கு உண்ணுதல் வேண்டும். ருசி ருசிக்கு நாம் அடிமையாகக்கூடாது. நம்ம உடலுக்கு அவசியமானது பசி. பசிக்கு தேவையான அளவு உண்ணுதல் வேண்டும். அதுவே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதுமாதிரி சுகந்தம் விரும்பாதிருத்தல் என்று அருள் வள்ளலார் சொல்லியிருக்கிறார். மூக்கினால் நம்ம சுவாசிக்கும் சுகந்தத்தை விரும்புதலும் கூடாது. அது நம் மனதை கெடுக்கும். அதனால் சுகந்தம் விரும்பாதிருத்தல் நலம். நன்றி.